ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 3.1இல் 3rd sum. Sum பார்க்கறதுக்கு முன்னாடி கொஷின் என்ன பார்த்தீங்கன்னா பாருங்கள், third sum x cube plus 2x square plus 3x plus 4 equal 0 எனும் முப்படி சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா, பீட்டா மற்றும் காமா எனில் கீழ்காணும் மூலங்களை கொண்டு முப்படி சமன்பாடுகளை உருவாக்குக. ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா, பீட்டா, காமா அப்படின்றத கன்வெர்ட் பண்ணி இந்த மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது தனித்தனியாக இந்த கொஷினுக்கான முப்படி சமன்பாடு என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினை கொடுத்துருக்க சமன்பாடு எழுதியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா, பீட்டா, காமா. ஓகேங்களா? இதை கன்வெர்ட் பண்ணணும். இப்படி மாற்றும் போது பார்த்தீங்கன்னா இதுக்கான பேசிக் ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். ஃபார்முலா பிளாக்ல கொடுத்துக்கோங்க. X cube minus summation alpha x square plus summation alpha into beta x minus alpha beta into gamma equal 0. ஓகேங்களா? ஸோ இது பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி நம்ம சம் போட போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபார்முலா. இப்போ ஏன் சமேசன் 1 2 3 அப்படின்னு எடுத்துக்கும் போது summation 1 equal alpha plus beta plus gamma equal minus a அப்படின்னு எடுத்துப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமேசன் 2 எடுத்துக்கும் போது alpha into beta plus beta into gamma plus gamma into alpha அப்படின்னு எடுத்துப்போம், ஈக்குவல் பி. அடுத்து சமேசன் 3 எடுத்துக்கும் போது alpha into beta into gamma equal minus c அப்படின்னு எடுத்துப்போம். சரிங்களா? இப்போது இந்த இடத்துக்கு நேராக பாருங்கள், சேம் ஃபார்முலா படி இங்கே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கே 4 இருக்குது. இங்கே ஃபார்முலாவில் இந்த ரெண்டு இடத்துல மைனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மைனஸ், இந்த மைனஸ் கன்வெர்ட் பண்ணி இங்கே எழுத போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இந்த மைனஸ் இந்த மைனஸ். ஓகேங்களா? ஸோ இங்கே மைனஸ் வருது, இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி எழுதும் போது alpha plus beta plus gamma equal பாருங்க ஏ பார்த்தீங்கன்னா 2, முன்னே சொன்ன 2, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 2. அடுத்து alpha into beta plus beta into gamma plus gamma into alpha equal b. B பார்த்தீங்கன்னா 3, ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 3 பி எடுத்து எழுதிப்போம். அடுத்து பாருங்கள், alpha into beta into gamma equal c பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 4, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். சரிங்களா? இப்போ இந்த வேல்யூஸை வச்சு தான் நம்ம பார்க்க போகிற சம். ஃபஸ்ட்டு என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? 2 ஆல்ஃபா கமா 2 பீட்டா மற்றும் 2 காமா. ஓகேங்களா? இதுதான் கொஷின். ஃபஸ்ட்டு இது ப்ளஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறது சமேசன் ஆல்ஃபா.
ஃபார்முலா இருக்கிறது தான் ஃபஸ்ட் பார்ட். அப்போது இதுக்கு 2 alpha plus 2 beta plus 2 gamma equal, மூணுத்துலேயும் ரெண்டு காமனாக இருக்கிறதுனால ரெண்டு வெளியே எடுத்துடலாம். அப்போ ரெண்டு into alpha plus beta plus gamma, ஓகேங்களா? இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவோட வேல்யூ நமக்கு தெரியும், மைனஸ் ரெண்டு, சரிங்களா? இப்போ இங்கே மைனஸ் ரெண்டு போட்டுப்போம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அப்படியே வரும், சரிங்களா? ஃபஸ்ட் பார்ட் கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ரெண்டு பார்த்தீங்கன்னா சமேசன் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா. இது பாருங்கள், மல்டிப்ளிகேஷன் ஆல்ஃபா பீட்டா மட்டும் முதல்ல இருந்தது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஆல்ஃபா கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. Two alpha, two beta, two காமான்றதுனால இங்கேயும் டூ ஆட் பண்ணி தான் எழுத போகிறோம். Two alpha into two beta plus two beta into two gamma plus two gamma into two alpha equal, இப்போது டூ வந்து காமனாக இருக்குங்களா? ஸோ மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். அப்போது four alpha into beta plus four beta into gamma plus பாருங்கள் ஃபோர் காமா இன்ட்டு ஆல்ஃபா, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ இந்த நாலுத்துலேயும், சாரி, இந்த மூணுத்துலேயும் நாலு காமனாக இருக்கிறதுனால நாலு வெளியே எடுத்துட்டோங்க. நாலு into alpha into beta plus beta into gamma plus gamma into alpha. நம்மக்கிட்ட இதுக்கான வேல்யூ தெரியும். அந்த வேல்யூ அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா alpha into beta plus beta into gamma plus gamma into ஆல்ஃபாக்கான value நமக்கு நாலு, சரிங்களா? இப்போ நாலு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நாங்கன்னா சாரி மூணு, ஸோ நான்கு மூணு 12, இதை வந்து ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா alpha into beta into gamma. இப்போது இதை வந்து எல்லாத்தையும் ரெண்டு வந்து காமனாக இருக்கிறதுனால பாருங்க, இந்த ஸ்டெப் எடுத்து எழுதும் போது two alpha, two beta, two காமான்னு இருக்கிறதுனால two alpha into two beta into two gamma. இப்போ இந்த ரெண்டை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அப்போ எட்டு இன்ட்டு உள்ள பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா இன்ட்டு காமான்னு வரும். எட்டு into alpha into beta into காமாவோட value நமக்கு தெரியும், நாலு, மைனஸ் நாலு, ஓகேங்களா? அப்போது எட்டு இன்ட்டு நாலு 32, minus plus into minus minus, சரிங்களா? இதை வந்து மூணு அப்படின்னு எடுத்துப்போம். அடுத்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, ஓகேங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்ச மூணு வேல்யூமே ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோங்க. மூணுலேருந்து formula x cube minus summation alpha x square plus summation alpha into beta x minus alpha into beta into gamma equal 0, ஓகேங்களா? இப்போது இதில் வேல்யூஸ் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா X cube, sorry, x cube minus, இப்போ நம்ம சமேசன் இன்ட்டு ஆல்ஃபாவுக்கு வந்து என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் நாலு, ஓகேங்களா? இப்போ அந்த வேல்யூ அப்ளை பண்ணலாம். மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் அப்படி வரும். ப்ளஸ் இப்போ சமேசன் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ 12, ப்ளஸ் 12, ப்ளஸ் 12 எக்ஸ் அப்படியே இருக்கும். Minus alpha into beta into காமாக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ மைனஸ் 32. இப்போ மைனஸ் 32 ஈக்குவல் ஜீரோ, சரிங்களா? அடுத்து x cube minus into minus plus ஆயிரும். ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 12 x minus into minus plus ஆயிரும். ஸோ ப்ளஸ் 32 ஈக்குவல் ஜீரோ. பிளாக்ல கொடுத்து பென்சிலில் பாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், செகண்ட் சம். செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா, கொஷின் பாருங்கள். One divide by alpha comma one divide by beta comma one divide by gamma, சரிங்களா? ஸோ இப்போ இதையும் எப்படி நம்ம கண்டுபிடிச்சோமோ அதே ப்ரொசீஜர் படி தான். அதே போல் பாருங்கள், ஃபார்முலா எடுத்து எழுதிப்போம். X cube minus summation alpha into x square plus summation alpha into beta x minus alpha into beta into gamma equal zero, ஓகேங்களா? இது ஃபார்முலா. முன்ன நம்ம எப்படி எடுத்தோமோ வேல்யூஸ் அதே போல் சேம் இதுக்கும் வரும். ஸோ நீங்கள் தேவைன்னா எழுதிக்கலாம், இல்லை இல்லைனா ஆப்ஷனல். ஃபஸ்ட்டு பாருங்கள், summation into alpha first plus, so plus நம்ம one divide by alpha plus one divide by beta plus one divide by gamma equal. So இதை பார்த்தீங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டேர்ம் மட்டும் எடுத்துப்போம். அது ஒன்று into beta beta plus ஒன்று into gamma gamma divide by alpha into beta alpha beta plus one divide by gamma, சரிங்களா? இப்போது இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காமா எடுத்து பீட்டா கூடயும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், ப்ளஸ் காமா கூடயும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், சரிங்களா? அப்போது beta into gamma plus alpha into gamma ரெண்டுத்து கூடயும் பெருக்கணும், ப்ளஸ் ஒன்று into alpha into beta divide by alpha beta gamma, சரிங்களா? இப்போது நம்ம பாருங்கள், அப்போ என்னோடய value 3 divide by alpha into beta into gamma value minus நாலு, சரிங்களா? அப்போது ஆன்சர் மைனஸ் மூணு டிவைட் பை நாலு. இதே சேம் இதை பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படின்னு எடுத்துப்போம், ஓகேங்களா? இப்போ அடுத்து second summation alpha into beta பார்த்தீங்கன்னா one divide by alpha into beta. அங்கே வந்து ஆல்ஃபா பீட்டா இருக்குது. ஸோ சேர்த்து நம்ம எழுத போகிறோம். Plus one divide by beta into gamma plus one divide by alpha into gamma, ஓகேங்களா? அப்போது முன்ன சேம் எப்படி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுமோ அதே போல் தான்.
பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் பண்ணால் என்ன வரும்? Gamma plus alpha plus beta divide by alpha into beta into gamma அப்படின்ட்டு வரும். ஸோ இதனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா -2, ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா இன்ட்டு காமாவோட வேல்யூ -4. இப்போ கேன்சல் பண்ண முடியும். கேன்சல் பண்ணிங்கன்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. சரிங்களா? இதை வந்து ரெண்டு அப்படின்னு எடுத்து அடுத்து பாருங்கள், third one alpha into beta into gamma. இது பார்த்திங்கன்னா சப்டிவிஷனில் வரும்போது ஒன்று பை ஆல்ஃபா இன்ட்டு ஒன்று பை பீட்டா இன்ட்டு ஒன்று பை காமா அப்படின்னு வரும். இப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணாங்கன்னா one divide by alpha into beta into gamma அப்படின்னு கிடைக்கும். இதனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா -4. அப்போ ஒன்று டிவைட் பை -4ன்னு வரும். ஸோ ஆன்சர் -1 டிவைட் பை நாலு. இதை மூணு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போது ஒன்று ரெண்டு கம்ம மூணிலிருந்து இந்த மூணு வேல்யூ ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ஃபார்முலா என்ன? X cube minus summation alpha x square plus summation alpha into beta x minus alpha into beta into gamma equal zero. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த வேல்யூஸ் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது எக்ஸ் கியூப் மைனஸ், இப்போது சமேசன் ஆல்ஃபாவுக்கு நமக்கு கிடச்சிருக்க வேல்யூ பார்த்தீங்கன்னா -3 by 4 x square plus summation alpha into beta நமக்கு கிடச்சிருக்க வேல்யூ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு எக்ஸ், ஒன்று டிவைட் பை ரெண்டு, இந்த எக்ஸ் அப்படி போட்டிருக்கோம். Minus alpha into beta into gamma கிடச்சிருக்க வேல்யூ -1 டிவைட் பை நாலு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போது எக்ஸ் கியூப் ப்ளஸ் மூணு டிவைட் பை நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை நாலு ஈக்குவல் ஜீரோ. இப்போது இந்த கீழே இருக்கிறத நம்ம கேன்சல் பண்ணோம்னா நாலால் மேலே பெருக்கலாம். சரிங்களா? நாலால் பெருக்க. இப்போ நாலு பெருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாலு இன்ட்டு எக்ஸ் கியூப் நாலு எக்ஸ் கியூப் ஆகிடும். ப்ளஸ் இப்போ நாலு நாலு இன்ட்டு மூணு பை நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாலு இன்ட்டு ஒன்று டிவைட் பை ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒன்று டிவைட் பை நாலு ஈக்குவல் நாலு இன்ட்டு ஜீரோ. ஓகேங்களா? பெருக்கும் போது ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே கிடைக்கும். சாரி, ஃபோர் எக்ஸ் கியூப் அப்படியே வரும். ப்ளஸ் நாலுக்கு நாலு கேன்சல் ஆயிரும். மூணு எக்ஸ் ஸ்கொயர், ஒரு ரெண்டு ரெண்டு நாலு கேன்சல் ஆச்சுன்னா ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு எக்ஸ், நாலுக்கு நாலு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோவோட எதை பெருக்கினாலுமே ஜீரோ தான். அப்போ ஜீரோ. ஓகேங்களா? இது செகண்ட் சம்முக்கான சமன்பாடு. அடுத்து தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பார்த்தீங்கன்னா Minus alpha comma minus beta மற்றும் மைனஸ் காமா. ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன? X cube minus summation alpha into x square plus summation alpha into beta x minus alpha into beta into gamma equal 0. First நம்ம கண்டுபிடிக்க போகிறது summation into alpha. First minus alpha minus beta minus gamma. நீங்கள் ப்ளஸ் இங்கே போட்டு பண்ணாலே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். சரிங்களா? ஈக்குவல் இப்போ மைனஸை காமா வெளியே எடுத்தோங்கன்னா minus alpha plus beta plus gamma. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம டேரெக்டாக ஸ்டெப் அப்படியே போட்டிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே ப்ளஸ் போடுவோம். ஸோ ப்ளஸ் போட்டு இங்கே பண்ணாலுமே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் டேரெக்டாக ஸ்டெப் அப்படியே கொடுத்துருக்கேன். Minus alpha plus beta plus காமாவோட value நமக்கு தெரியும், மைனஸ் 2 அப்ளை பண்ணிக்கலாம். மைனஸில் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், அப்போ 2 மட்டும் வரும். இது சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துப்போம். அடுத்து பாருங்கள், சமேசன் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா. இது பார்த்திங்கன்னா மல்டிப்ளேஷன் நம்ம அப்ளை பண்ணும்போது minus alpha into minus beta plus minus beta into minus gamma plus minus gamma into minus alpha அப்படின்னு வரும். ஈக்குவல் இப்போது இது பெருக்கல கட்டினா பிரிக்கலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா அப்படியே வரும். சரிங்களா? இப்போது alpha into beta plus minus beta into minus gamma, minus into minus plus ஆயிரும், plus beta into gamma plus minus alpha into minus gamma போடும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஸோ காமா இன்ட்டு ஆல்ஃபா. சரிங்களா? இப்போது இதுக்கான வேல்யூ நமக்கு தெரியும் 3, இதை வந்து 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா alpha into beta into gamma. இதனுடைய சப் கொஷின் படி பாருங்கள், minus alpha into minus beta into minus gamma equal. இப்போ மைனஸ் மூணுத்துலேயும் காமனாக இருக்கிறதுனால வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டா minus alpha into beta into காமான்னு வரும். Minus alpha into beta into காமாவோட value minus 4. சரிங்களா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ ப்ளஸ் 4 மட்டும் கிடைக்கும். 1, 2, 3 ஸோ மூணு வேல்யூவும் ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா x cube minus summation into alpha x square plus summation into alpha into beta x minus alpha into beta into gamma equal 0. சரிங்களா? இப்போ இந்த வேல்யூஸில் அப்ளை பண்ணும்போது எக்ஸ் கியூப் மைனஸ் இப்போ சமேசன் இன்ட்டு ஆல்ஃபாவுக்கு நான் கண்டுபிடிச்ச வேல்யூ 2, 2 எக்ஸ் ஸ்கொயர், இந்த மைனஸ் ஃபார்முலா வர்ற மைனஸ், அடுத்து plus summation into alpha into பீட்டாவுக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ 3 எக்ஸ் அப்படி எடுத்து போட்டுப்போம். அடுத்து minus alpha into beta into காமாக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ 4, ஃபார்முலா வர மைனஸ் ஈக்குவல் 0. ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.